இன்னைக்கு நாம இந்த வீடியோல உலகத்துல மிகப்பெரிய பத்து விமானங்கள் என்னென்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். பத்தாவது இடத்துல Airbus A three fifty nine hundred. இந்த பிளைட்ல பொதுவாக முன்னூறு முதல் நானூற்றி நாற்பது பயணிகளை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்டது. இது உலகின் மிகப்பெரிய வணிக பயணிகள் விமானமாகும். வலிமையும் இலகுவும் கொண்ட கார்பன் ஃபைபர் பொருள் ஏ த்ரீ எயிட்டியின் முக்கிய பகுதிகளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. விமானத்தின் மொத்த கட்டமைப்பில் சுமார் இருபத்தைந்து சதவிகிதம் கார்பன் ஃபைபர் வலுப்படுத்தப்பட்ட பிளாஸ்டிக்கால் உருவாக்கப்பட்டுள்ளது. சிறகுகள் அகலம் எழுபத்தொன்பது புள்ளி எட்டு மீட்டர், உயரம் இருபத்தி நான்கு புள்ளி ஒன்று மீட்டர், என்ஜின்கள் நான்கு, அதிகபட்ச வேகம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து கிலோமீட்டர் மணி. ஒன்பதாவது இடத்துல போயிங் ஏழு எட்டு ஏழு பத்து. இது பொதுவாக சுமார் முன்னூற்றி முப்பது பயணிகளை ஏற்றிச் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் நீளம் அறுபத்தி எட்டு புள்ளி மூன்று மீட்டரும் சிறகுகள் அகலம் அறுபது புள்ளி ஒன்று மீட்டரும் ஆகும். நீளம் அறுபத்தி எட்டு புள்ளி மூன்று மீட்டர், சிறகுகள் அகலம் அறுபது புள்ளி ஒன்று மீட்டர், உயரம் சுமார் பதினேழு மீட்டர். அதிகபட்ச புறப்பாட்டு எடை சுமார் இருநூற்றி ஐம்பத்தி நான்காயிரம் கிலோ. எட்டாவது இடத்துல Airbus A three thirty three hundred. அதிகபட்சமாக சுமார் நானூற்றி நாற்பது பயணிகளை ஏற்றிச் செல்ல முடியும். Airbus A three thirty three hundred என்பது நீண்ட தூர பயணத்திற்கான இரட்டை என்ஜின் கொண்ட அகல உடல் விமானமாகும். ஏ த்ரீ தேர்ட்டி குடும்பத்தில் நீளமான மாறுபாடாக அறியப்படும் இது சுமார் இருநூற்றி ஐம்பது முதல் முன்னூற்றி முப்பது பயணிகளை அமர்த்தக்கூடியது மற்றும் பதினோராயிரம் கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட பயண தூரம் கொண்டது. நீளம் சுமார் அறுபத்தி மூன்று புள்ளி ஏழு மீட்டர், சிறகுகள் அகலம் அறுபது புள்ளி மூன்று மீட்டர், பயண தூரம் மற்றும் சுமார் எண்ணூற்றி எண்பது கிலோமீட்டர் மணி. ஏழாவதா Airbus A three fifty thousand. அதிகபட்சமாக நானூற்றி எண்பது பயணிகளை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்டது. நீளம் சுமார் எழுபத்தி மூன்று புள்ளி எட்டு மீட்டர், சிறகுகள் அகலம் சுமார் அறுபத்தி நான்கு புள்ளி ஏழு ஐந்து மீட்டர். ஆறாவது இடத்துல Boeing seven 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 three hundred E R. நீண்ட தூர பயணங்களுக்கு பரவலாக பயன்படுத்தப்படும் விமானமாகும். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பயணிகளை அமர்த்த முடியும். அதிகபட்சமாக பதிமூன்றாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை பறக்கக்கூடியது. மிக நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள அனுமதிக்கிறது. நவீன விமான பயண பொழுதுபோக்கு அமைப்புகள், வைஃபை, மின்சார சாக்கெட்டுகள் மற்றும் யூஎஸ்பி போர்ட்டுகள் கொண்டது. பெரிய அகல உடல் கேபின் கொண்ட விமானமாக இருப்பதால் நீண்ட பயணங்களில் அதிக சௌகரியமான அனுபவத்தை வழங்குகிறது. ஐந்தாவது இடத்துல Airbus A three forty six hundred. அதிகபட்சமாக சுமார் நானூற்றி நாற்பது பயணிகள் அமர முடியும். மிகவும் நீளமான நான்கு என்ஜின்கள் கொண்ட அகல உடல் விமானமாகும். ஒருபொழுது இது உலகின் மிக நீளமான பயணிகள் விமானமாக இருந்தது. சைஸ் சுமார் எழுபத்தைந்து புள்ளி மூன்று மீட்டர், அதாவது இருநூற்றி நாற்பத்தி ஏழு அடி. அதன் மிக நீளமான வடிவம் காரணமாக இதற்கு பறக்கும் பென்சில் என்று புனைப்பெயர் வழங்கப்பட்டுள்ளது. நாலாவதா Boeing seven four seven four hundred. சுமார் நானூற்றி பதினாறு பயணிகள் அமரக்கூடிய அமைப்புகள் உள்ளன.
இறக்கை நீளம் அறுபத்தி நான்கு புள்ளி நான்கு மீட்டர். மொத்த நீளம் எழுபது புள்ளி ஏழு மீட்டர். உயரம் பத்தொன்பது புள்ளி நான்கு மீட்டர். அதிகபட்ச புறப்பாட்டு எடை சுமார் முன்னூற்றி தொன்னூற்றி ஆறாயிரத்தி எட்நூற்றி தொன்னூற்றி நான்கு கிலோ. அதிகபட்ச உயரம் நாற்பத்தி ஐந்தாயிரம் அடி. மூணாவது இடத்துல Boeing seven four seven eight, பிரபலமான ஆகாசத்தின் ராணி. அறுநூற்றி ஐந்து பயணிகளை ஏற்றிச் செல்ல முடியும். விஐபி பயணங்களுக்கு நீண்ட தூர பயணங்களில் சக்தி வாய்ந்த விமானமாக செயல்படுகிறது. இதுவரை உருவாக்கப்பட்ட மிக நீளமான பயணிகள் விமானம். நீளம் எழுபத்தி ஆறு புள்ளி இரண்டு ஐந்து மீட்டர். இறக்கைகளின் நீளம் அறுபத்தி எட்டு புள்ளி நான்கு சைபர் மீட்டர். உயரம் பத்தொன்பது புள்ளி நான்கு சைபர் மீட்டர். அதிகபட்ச புறப்பாட்டு எடை நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஆறு கிலோகிராம். பயண வேகம் சுமார் தொள்ளாயிரத்தி இருபது கிலோமீட்டர் மணி. அதிகபட்ச உயரம் பதிமூன்றாயிரத்தி அறுநூறு மீட்டர்கள். என்ஜின்கள் நான்கு. வரம்பு சுமார் மூன்றாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர். இரண்டாவது இடத்துல Airbus A three eighty eight hundred, உலகின் மறுக்க முடியாத மிகப்பெரிய பயணிகள் விமானம். இது முழு நீள இரட்டை தளம் மற்றும் அதிகபட்சமாக எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று பயணிகளை ஏற்றிச் செல்லும் சான்றிதழப்பட்ட திறன் கொண்டது. பொதுவான அமைப்புகளில் ஐநூற்றி இருபத்தி ஐந்து பயணிகள் அமர முடியும். நீளம் சுமார் எழுபத்தி மூன்று மீட்டர். சிறகுகள் அகலம் எண்பது மீட்டர். உயரம் இருபத்தி நான்கு மீட்டர். நீண்ட தூர வழித்தடங்களுக்கு வடிவமைக்கப்பட்டு சீராக பல ஆயிரம் மைல்கள் பயணிக்கக்கூடியது. எடுத்துக்காட்டாக சிட்னியிலிருந்து இஸ்தாம்புலுக்கு. முதலிடத்துல உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானம் Antonov A N two twenty five Mriya. Antonov A N two twenty five Mriya உக்ரைனின் ஜெட்டல் விமானம். ஆறு என்ஜின்களை கொண்ட இதுவரை உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய விமானம். இது இருநூற்றி ஐம்பது டன் மிகப்பெரிய அதிக அளவு சரக்குகளை எடுத்துச் செல்லும் திறன் கொண்டது. நீளம் எண்பத்தி நான்கு மீட்டர்கள். இறக்கை விழப்பு எண்பத்தி எட்டு புள்ளி நான்கு சைபர் மீட்டர்கள். உயரம் பதினெட்டு புள்ளி ஒன்று மீட்டர். அதிகபட்ச வேகம் மணிக்கு எட்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். செல்லக்கூடிய, ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யன் ஃபோர்ஸஸால் அழித்தப்பட்டது. காற்றாடி வீலிகள் மற்றும் விண்வளம் போன்ற மிகப்பெரிய பொருட்களை எடுத்துச் சென்றது. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் இதுவரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அப்போதுதான் நான் போடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும்.